வணக்கம். இது மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சட்டவிரோத கட்டுமானங்களுக்கு இடமளிக்கப்படாது, அனுர அதிரடி அறிவிப்பு. இரண்டு விடயங்களில் ஒருமித்து செயற்பட வீடு சங்கு கட்சிகள் நேற்று இணக்கம், தொடர்ந்து பேசுவதாகவும் தீர்மானம். தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு ஆளும் தரப்பு தீர்வை தரவில்லை, மன்னாராஜர் ஞான பிரகாசம் குற்றச்சாட்டு. தமிழக உறவுகள் ரோலர்களில் பொருள்களை எடுத்து வந்து விநியோகிக்க அனுமதி தாருங்கள், அரசை கோருகின்றார் தமிழரசு கட்சி செயலாளர் சுமந்திரன். சர்வதேச நாணய நிதிய குழு விரைவில் இலங்கைக்கு வரும், விரைவு நிதியளிப்பு வசதி தொடர்பில் ஆராய்வு. சட்டவிரோத சொத்து குவிப்பு, யாழில் வீடொன்று சோதனை. அணையா விளக்கு தூவி மீண்டும் உடைக்கப்பட்டது. நாட்டை மீள கட்டமைக்க ஒத்துழைப்பு, இந்திய தூதுவருடன் விஜித உரையாடல். தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியையும் சந்திக்க உள்ள இலங்கை தமிழரசு கட்சி. மாகாண சபை தேர்தலுக்கான அழுத்தமே தற்போதைய நோக்கம், தேர்தல் வரும்போது கூட்டணி தொடர்பில் முடிவு, சுரேஷ் பிரேமச்சந்திரன் விளக்கம். மாகாண சபை தேர்தலை வைப்பதற்கான அழுத்தத்தை ஆளும் தரப்புக்கு கொடுப்பது மற்றும் தமிழர் பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு தொடர்பான பொது ஆவணம் ஒன்றை உருவாக்குவது ஆகிய விடயங்களில் இணங்கி செயற்படுவதற்கு தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இணங்கியுள்ளன. உள்ளூராட்சி சபை தேர்தலை தொடர்ந்து அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தலைமையிலான சைக்கிள் கூட்டணியுடன் கொள்கை இணக்கம் ஒன்றை ஏற்படுத்திக் கொண்டு செயற்பட்டு வந்த சங்க கூட்டணியான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இனிவரும் காலத்தில் வீட்டுச் சின்னத்தை கொண்ட தமிழரசு கட்சியுடன் சேர்ந்து அரசியல் முன்னெடுப்புகளில் ஈடுபடுவதற்கு இந்த இணக்கம் வழிவகுக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. தமிழரசு கட்சியின் அழைப்பின் பேரில் யாழ்ப்பாணம் மாட்டின் வீதியிலுள்ள அதன் தலைமை அலுவலகத்திற்கு நேற்று வந்திருந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்கள் எதிர்கால அரசியல் தொடர்பில் ஆராய்ந்தனர். இந்த கூட்டத்தில் மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்று ஆளும் தரப்புக்கு அழுத்தம் கொடுப்பதில் இணைந்து ஒருமித்து செயற்படுவதற்கான இணக்கம் எட்டப்பட்டது. அத்தோடு தமிழ் மக்களுக்கான தீர்வு தொடர்பில் புதிய அரசமைப்பு முயற்சிகளை மேற்கொள்ள ஆளுந்தரப்பு தயாராகி வரும் நிலையில் அதற்கான முன்மொழிவுகளை தரும் வகையில் பொது ஆவணம் ஒன்றை முன்வைப்பதற்கான கலந்துரையாடல்களில் ஈடுபடுவது என்றும் இருதரப்புகளும் இணங்கிக் கொண்டன. கோட்டாபய ராஜபக்ச அரசு தலைவராக இருந்த காலத்தில் அவரால் நியமிக்கப்பட்ட அரசமைப்பு முயற்சிக்கான குழுவில் முன்வைத்த ஆவணத்தை அடியொட்டி இந்த கலந்துரையாடல்களை முன்னெடுப்பது என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய சந்திப்பு குறித்து தமிழரசு கட்சியின் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்ததாவது: தற்போதைய சூழலில் தமிழ் மக்கள் எதிர்கொள்கின்ற சவால்களை எப்படி நாங்கள் முகங்கொடுப்பது மற்றும் முக்கியமான விடயங்களில் இணைந்து செயற்படுவது என்பது பற்றி நீண்ட கலந்துரையாடல் ஒன்றை நாம் நடத்தினோம்.
இரண்டு முக்கிய விடயங்களை பேசினோம். முதலாவது, மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமல் பிற்போடப்படும் சூழ்நிலையில் அதிகார பகிர்வை கோரும் நாங்கள் அதனை விட்டுக்கொண்டு செல்ல முடியாது. மிக விரைவில் மாகாணங்களுக்கு தெரிவு செய்யப்படும் மக்கள் பிரதிநிதிகளின் கைகளிலேயே அரசியல் அதிகாரம் போய் சேர வேண்டும். அதற்காக மாகாண சபை தேர்தல் விரைவாக நடத்தப்பட வேண்டும் என்ற அழுத்தத்தை நாங்கள் சேர்ந்து கொடுப்பதாக தீர்மானமாக எடுத்திருக்கின்றோம். எங்களுடன் பேச முற்படுகின்ற ஏனைய தரப்புகளுடனும் இது தொடர்பாக நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். மாகாண சபை தேர்தலை வைக்கச் சொல்லி அதற்கான அழுத்தங்களை கொடுப்பதுதான் இன்றைய காலகட்டத்தின் நோக்கம். தேர்தல் வருமோ வராதோ தெரியாது. தமிழ் மக்கள் சார்பில் தேர்தலை வைக்குமாறு அழுத்தம் கொடுப்போம். மாகாண சபை தேர்தலை வையுங்கள் என்பது எமது நிலைப்பாடு. தேர்தல் வரும்போது தேர்தல் கூட்டணி தொடர்பாக முடிவெடுக்கப்படும். கஜேந்திரகுமார் தரப்புடன் ஏற்கனவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பேசி வருகின்றது. அதேவேளை தமிழரசு கட்சியும் அவர்களுடன் பேச அழைப்பு விடுத்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் கைதிகளின் விடுதலை, இறுதிப் போரில் நடைபெற்ற மனித உரிமை மீறல்களுக்கான பக்கசார்பற்ற சர்வதேச விசாரணை, தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு போன்ற விடயங்களில் இதுவரை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை ஆளுந்தரப்பு மேற்கொள்ளவில்லை என்று மன்னார் மறைமாவட்ட ஆயர் ஞானப்பிரகாசம் குற்றம் சாட்டியுள்ளார். மன்னார் ஆயர் தனது மறைமாவட்ட இறை மக்களுக்கு எழுதும் திருவருகை கால திருமடல் 2025 இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். புதிய அரசு ஊழல்களை ஒழிக்கவும் போதை வஸ்தை கட்டுப்படுத்தவும் பொருளாதாரத்தை உறுதியாக்கவும் எடுக்கும் முயற்சிகள் பாராட்டுக்குரியன. ஆயினும் தமிழர் நில அபகரிப்பு, அரசியல் கைதிகளின் விடுதலை, இறுதிப் போரில் நடைபெற்ற மனித உரிமை மீறல்களுக்கான பக்கசார்பற்ற சர்வதேச விசாரணை, தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு போன்ற விடயங்களில் இந்த அரசு இதுவரை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்பது கவலைக்குரிய விடயம் என்று அவர் தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை வைக்க சொல்லி அதற்கான அழுத்தங்களை கொடுப்பதுதான் இன்றைய காலகட்டத்தின் நோக்கம். தேர்தல் வருமோ வராதோ என தெரியாது. தேர்தல் வரும்போது தேர்தல் கூட்டணி தொடர்பாக முடிவெடுக்கப்படும். இவ்வாறு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சிகளின் தலைவர்களில் ஒருவரான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான நேற்றைய சந்திப்புக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே சுரேஷ் பிரேமச்சந்திரன் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றைய காலகட்டத்தில் தமிழ் மக்களின் பிரதிநிதிகள் தமிழ் மக்களுக்கான கட்சிகள் ஒன்றுபட்டு செயற்படுவதன் மூலம்தான் தமிழ் மக்களின் எதிர்காலத்தை சரியான பாதையில் திட்டமிட்டு கொண்டு செல்ல முடியும் என்ற பொதுவான கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ் மக்களுடைய உரிமைகள் தொடர்பாக பேசக்கூடியவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு செல்வதன் ஊடாகத்தான் தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாத்து அவர்களது கைகளில் அதிகாரம் பெறுவதற்கான ஏற்பாட்டை செய்ய முடியும் என்பதை நம்புகின்றோம்.
அந்த அடிப்படையில் முதலாவதாக கடந்த பல காலமாக மாகாண சபை தேர்தல் நடத்தப்படவில்லை என்பதையும் அது உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்பதையும் அதற்கான அதிகாரங்கள் முழுமையாக வழங்கப்பட வேண்டும் என்பதையும் நாம் வலியுறுத்துகின்றோம். தமிழ் மக்களுக்கு நிரந்தரமான தீர்வை முன்னெடுத்து செல்வது தொடர்பாகவும் பல விடயங்களை நாங்கள் பேசியிருக்கின்றோம். அது பற்றி தொடர்ந்து கலந்துரையாடி எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொதுவான விடயத்தை முன்னெடுப்பதாக யோசித்திருக்கின்றோம். வந்திருக்கக்கூடிய அரசாங்கம் கூட வெறுமனே வாயளவில் இல்லாமல் தமிழ் மக்களின் தேசிய இன பிரச்சினைக்கு தீர்வாக ஆக்கப்பூர்வமான விடயங்களை கொண்டு வர வேண்டும். அதனை விடுத்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் தங்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள் என்ற காரணத்துக்காக தாங்கள் விரும்பியவாறு செயற்படுவது என்பது ஏற்புடைய விடயம் அல்ல. மாகாண சபை தேர்தலை வைக்க சொல்லி அதற்கான அழுத்தங்களை கொடுப்பதுதான் இன்றைய காலகட்டத்தின் நோக்கம். தேர்தல் வருமோ வராதோ என தெரியாது. தமிழ் மக்கள் சார்பில் தேர்தலை வைக்குமாறு அழுத்தம் கொடுப்போம். மாகாண சபை தேர்தலை வையுங்கள் என்பது எமது நிலைப்பாடு. தேர்தல் வரும்போது தேர்தல் கூட்டணி தொடர்பாக முடிவெடுக்கப்படும்.
தேர்தல் முதலாவது தேர்தலை வைக்க சொல்லி நாங்கள் அதற்கான அழுத்தங்களை கொடுப்பதுதான் இன்றைய காலகட்டத்தினுடைய நோக்கம். என்று சொன்னால் தேர்தல் வருமோ வராதோ என்பது தெரியாது. ஆகவே தேர்தலை வைக்குமாறு அழுத்தம் தமிழ் மக்கள் சார்பாக, ஒட்டுமொத்தமான தமிழ் மக்கள் சார்பாக தேர்தலை வைக்கும்படி அழுத்தம் கொடுப்பதும், இன்று கூட நாங்கள் ஜனாதிபதியிடம் கேட்பது 2026ஆம் ஆண்டு இயன்றவரை விரைவில் தேர்தலை வையுங்கள், மாகாண சபைக்கான தேர்தலை வையுங்கள் என்பதுதான் உங்களுடைய கோரிக்கை.
அவ்வாறு தேர்தல் ஒன்று அமைந்தால் நீங்கள் மீண்டும்.
தேர்தல் வருகிற பொழுது பார்த்துக்கொள்ளும்.
தமிழக தொப்புள் கொடி உறவுகள் வடக்கில் பேரிடரால் பாதிப்புற்றோருக்கு அனர்த்த நிவாரண உதவிப் பொருட்களை நேரடியாக வடக்குக்கு எடுத்து வருவதற்கான அனுமதியையும் வழங்க அரசாங்கம் முன்வர வேண்டுமென தமிழரசுக் கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்த பேரிடரில் பாதித்த மக்களுக்கு தொப்புள் கொடி உறவுகள் பலர் நேரடியாக இங்கு வந்து உதவ தயார் நிலையில் உள்ளனர் என்று எமக்கு தகவல்கள் கிட்டுகின்றன. இருந்தபோதும் அதற்கான ஏற்பாடுகளில் பெரும் நெருக்கடி காணப்படுகின்றது. எனவே இந்த பொருட்களை நேரடியாக யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் பகுதிகளுக்கு கடல் வழியாகவும் பலாலி விமான நிலையத்திற்கு வான்வழியாகவும் எடுத்து வந்து பாதிப்புற்றோருக்கு அவர்களை நேரடியாக விநியோகிப்பதற்கான அனுமதியையும் வழங்க அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும். பேரிடர் குழுவில் அங்கம் வகிக்கும் உறுப்பினர்கள் அரசாங்கத்திற்கு இதற்கான பரிந்துரையை வழங்கி இந்திய ரோலர் படகுகளில் பொருட்களை ஏற்றி வர அனுமதி வழங்கினால் பல உதவிகளை வழங்க விருப்பம் கொண்டுள்ள எமது தமிழக உறவுகள் அதனை உடனடியாக செய்வார்கள். இதனை கருத்தில் கொண்டு காங்கேசந்துறை துறைமுகத்தின் வசதி கருதியும் ரோலர் படகுகளிலும் விசேட விமானங்களிலும் பொருள்களை எடுத்து வந்து விநியோகிக்க அனுமதியை உடன் வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்கினால் தமிழக உறவுகளுடன் தொடர்பு கொண்டு இன்னும் அதிக உதவிகளை எம்மால் பெற்றுத்தர முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மீண்டும் இணைந்து செயல்படுவது தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இலங்கை தமிழரசுக் கட்சி பேச்சு நடத்தவுள்ளது என்று விடயமறிந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. தமிழ் தேசிய பரப்பில் உள்ள கட்சிகளை மீளவும் ஒன்றிணைத்து செயற்படுவது தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் நேற்று தமிழரசுக் கட்சி பேச்சு நடத்தியிருந்தது. இதன் தொடராகவே இந்த சந்திப்பும் நடைபெறவுள்ளது. பேச்சுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் இணங்கியுள்ளது. இந்த வாரத்துக்குள் இந்த சந்திப்பு நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அண்மையில் ஏற்பட்ட பேரிடரை தொடர்ந்து அதிகாரிகள் விடுத்த அவசர நிதியுதவி கோரிக்கைக்கு முன்னுரிமை அளித்து சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை தற்போது பரிசீலனை செய்து வருவதாக அந்த நிதியத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் 5வது மீளாய்வு தொடர்பான கலந்துரையாடல்களை மீண்டும் தொடங்குவதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் குழு அடுத்த ஆண்டின் முற்பகுதியில் இலங்கைக்கு வரவுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் விரைவு நிதியளிப்பு வசதியின் கீழ் வழங்கப்படும் இந்த அவசர ஆதரவானது இலங்கைக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்ட அணுகலுடன் மேலதிகமாக வழங்கப்படும் நிதி என்றும் IMFஇன் பேச்சாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். டித்வா சூறாவளி பேரிடரை அடுத்து 20 கோடி அமெரிக்க டாலரை விரைவு நிதியளிப்பு வசதியின் கீழ் IMFஇடம் இலங்கை கோரியமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை சேர்த்தார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் ஒருவரின் வீடு சோதனையிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நகரை அண்டிய பண்ணை பகுதியிலுள்ள வீடொன்றே நேற்று ஞாயிற்றுக்கிழமை முற்றுகையிடப்பட்டு சோதனையிடப்பட்டது. யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் பெறப்பட்ட தேடுதல் அனுமதிக்கு அமைய போலீசார் விசேட அதிரடிப்படையினர் இந்த சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். சட்டவிரோதமாக சொத்துக்களை சேர்த்தனர் என்று குறிப்பிட்டு சிலருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதன் ஓர் அங்கமாக குறித்த சோதனை நடத்தப்பட்டதாக போலீஸ் தகவல்கள் தெரிவித்தன. செம்மணியில் அமைக்கப்பட்டிருந்த அணையா விளக்கு போராட்ட நினைவு தூவி மீண்டும் விசமிகளால் உடைக்கப்பட்டுள்ளது. செம்மணி படுகொலைக்கு நீதி கோரி யாழ்ப்பாணம் நுழைவாயிலின் அருகே தன்னார்வலர்களால் அணையா விளக்கு போராட்டம் நடத்தப்பட்டது. கடந்த ஜூன் 23 தொடக்கம் 25 வரை இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்தின் நினைவாக அந்த இடத்தில் அணையா விளக்கு நினைவு தூவி அமைக்கப்பட்டது. இந்த நினைவு தூவி கடந்த அக்டோபர் மாதம் அடித்து உடைக்கப்பட்டது. உடனடியாக மீண்டும் அந்த நினைவு தூவி புனரமைக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இனம் தெரியாதவர்களால் நினைவு தூவி மீண்டும் உடைக்கப்பட்டுள்ளது. பேரிடர் தாக்கத்திலிருந்து நாட்டை மீள கட்டமைக்கும் செயல்பாடுகளின் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது தொடர்பில் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஜாவுடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் கலந்துரையாடியுள்ளார். இந்த கலந்துரையாடல் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். பேரிடர் ஏற்பட்ட உடனேயே நெருங்கிய நண்பரான இந்தியா தமது பூரண ஒத்துழைப்பை வழங்கியமை தொடர்பில் இலங்கை சார்பில் தாம் நன்றியை தெரிவித்ததாகவும் அமைச்சர் எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஆபரேஷன் சாகர் பந்துவின் கீழான இந்தியாவின் தொடர்ச்சியான ஒத்துழைப்பு தற்போதைய சூழ்நிலையில் மிக வலிமையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் எதிர்காலத்தில் அனுமதியற்ற கட்டுமானங்களுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் அதற்கான சட்டங்கள் வலுப்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இதனை செய்ய தவறினால் நாடு மிகப்பெரிய பேரழிவை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். குருநாகல் மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிதாக உருவாக்க உள்ள நாட்டை மீள கட்டியெழுப்பும் ஜனாதிபதி செயலணியின் கீழ் சட்டம் தொடர்பான கொள்கைகளை வகுப்பதற்காக தனிப்பிரிவு நிறுவ எதிர்பார்த்திருக்கின்றோம். அதன் கீழ் அனுமதியற்ற கட்டுமானங்களின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வுகள் காண முடியும். குருநாகல் மாவட்டத்தில் சேதமடைந்த அனைத்து மாகாண வீதிகள் மற்றும் பிரதேச சபை வீதிகளையும் அடுத்த 2 வாரங்களுக்குள் முழுமையாக மறுசீரமைத்து பொதுமக்களின் பாவனைக்கு திறக்க வேண்டும். தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை இதற்காக பயன்படுத்துவதுடன் டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்னர் நிறைவு செய்யக்கூடிய பாதைகள் குறித்த தகவல்களையும் தேவையான நிதியையும் அறிவிக்க வேண்டும். அதற்கமைய 2026ஆம் ஆண்டுக்கு அந்த நிதியை ஒதுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதேவேளை நாடு முழுவதும் உள்ள கால்நடை பண்ணைகள் குறித்து துல்லியமான தரவுகளை பராமரிக்க வேண்டும். அத்துடன் தற்போதுள்ள சட்டங்கள் அதற்கு போதுமானதாக இல்லாவிட்டால் அந்த சட்டங்களை வகுக்க வேண்டும். மேலும் கால்நடை பண்ணைகள் முறையாக பதிவு செய்யப்படாததால் இழப்பீட்டுத் தொகை வழங்குவதில் சிக்கல்கள் எழுகின்றன எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.